மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த மாசம் உங்களுக்கு தான் யோகம். ஏன்னா பட்ட துன்பம் எல்லாம் விலகி போச்சு. பாலகனுக்கு உத்தரத்துல குரு உதயமாக போகுது. நீங்க தொட்டது விளங்க போகுது. பிறவி கடன், பிறவி பலன் எல்லாத்தையும் நீங்க அனுபவிச்சு வாழ்க்கையில ஏமாற்றமும் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டதும் இந்த மகர ராசிக்காரங்க தான். நம்பி வந்தவங்களை ஆதரிச்சவங்க நீங்க, ஆனா ஏமாற்றம் அடைவீங்க. பல பேர் செத்து பொழைச்சிருப்பாங்க, சூசைட் பண்ணிக்கலாமா கேட்பாங்க, அந்த இதுவும் வராது. மகர ராசி பெண்கள் ஆன்மீகத்துல சாமி கும்பிடுறதுல தெய்வ கடாட்சியம் உள்ளவர். ஒண்ணு பணம் ஏமாறுவீங்க, இல்ல நகைகளை அடமானம் விற்பீங்க, இல்ல மண்ணை விற்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சர்ஜரி வந்திருக்கும், அதுக்கு பல லட்சங்களை நீங்க செலவு பண்ணுவீங்க. மகர ராசிக்காரங்களுக்கும் கணவனுக்கும் ஆகவே ஆகாது இந்த 2.5 வருஷ காலம். மகர ராசிக்கார பெண்கள் தாங்க பாவம், ஏமாற்றம் தான், தடுமாற்றம் தான். பயப்படாதீங்க, ஏதோ உயிர் வாழ்றமேன்னு பாருங்க. கோடி கணக்குல பணம் இருந்து கூட 5 இட்லிக்கு மேல சாப்பிடாத நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஏமாத்துறோம். நீங்க இனிமே தான் நல்லா இருக்க போறீங்க. சிவாய நம வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். 2025 செப்டம்பர் மாசம் பலன். மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த மாசம் உங்களுக்கு தான் யோகம். ஏன்னா பட்ட துன்பம் எல்லாம் விலகி போச்சு. பாலகனுக்கு உத்தரத்துல குரு உதயமாக போகுது. நீங்க தொட்டது விளங்க போகுது. உங்க குடும்பத்துல மகர ராசியில உள்ள குடும்பத்துல ஒரு மணி விழா, சுப விழா நடக்க போகுது. மண்ணும் பொன்னாக போகுது. மகேஸ்வரனை போல வாழக்கூடிய தருணம் மகர ராசிக்கு தான். ஏன்னா பிறவி கடன், பிறவி பலன் எல்லாத்தையும் நீங்க அனுபவிச்சது. பல மான அவமான துக்கங்களையும் நீங்க சந்திச்சவங்க, வம்பு தும்பு வழக்குகளையும் சந்திச்சவங்க. வாழ்க்கையில ஏமாற்றமும் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டதும் இந்த மகர ராசிக்காரங்க தான். நீங்க பட்ட துன்பத்துக்கு வெளியே சொல்ல முடியாத பிராயச்சித்தமே கிடையாது. நஷ்டமான பொருளுக்கு கணக்கும் கிடையாது.
நம்பி வந்தவங்களை ஆதரிச்சவங்க நீங்க. ஆனா ஏமாற்றம் அடைவீங்க, பெரிய ஏமாற்றம் அடைவீங்க. பல பேர் செத்து பொழைச்சிருப்பாங்க, சூசைட் பண்ணிக்கலாமா கேட்பாங்க, அந்த இதுவும் வராது. ஆனா நீங்க பெத்த பிள்ளைங்களுக்காகத்தான் நீங்க வாழுவீங்க. ஒரு சில பேரை கணவனே கைவிட்டுருவாங்க, அந்த மாதிரியான தருணமும் உண்டு மகர ராசி. மகர ராசி பெண்கள் ஆன்மீகத்துல சாமி கும்பிடுறதுல தெய்வ கடாட்சியம் உள்ளவங்க. வாய்க்கு ருசியா சாப்பாடாக்கக்கூடியவங்களும் நீங்க தான். அன்புக்காக ஏங்கக்கூடியவங்க நீங்க தான். இப்படியாப்பட்ட தருணத்துல இருந்தவங்க உங்களுக்கு சகாய சனி. இனிமே தான் நல்லா இருப்பீங்க. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, எவன் நல்லவன் எவன் கெட்டவன், யார் நம்மளுக்கு தொந்தரவு பண்ணது எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. நிறைய ஏமாறுவீங்க, லட்சக்கணக்குல கோடி கணக்குல ஏமாறுவீங்க. ஒண்ணு பணம் ஏமாறுவீங்க, இல்ல நகைகளை அடமானம் விற்பீங்க, இல்ல மண்ணை விற்பீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சர்ஜரி வந்திருக்கும், அதுக்கு பல லட்சங்களை நீங்க செலவு பண்ணணும். உடம்புல சர்ஜரி இல்லாம நஷ்டமானதை ஈஸியா சம்பாரிச்சுக்கலாம், அதை விட்டுருங்க. மகர ராசிக்காரங்களுக்கும் கணவனுக்கும் ஆகவே ஆகாது இந்த 2.5 வருஷ காலமாவே. மகர ராசிக்காரங்க மாமியார் மாமனார் மேல அளவு கடந்த பாசக்காரு. ஆனா மாமியாரும் உங்களுக்கும் ஆகாது, நீங்க பாசக்காரு தான். மகர ராசிக்கார பெண்கள் தாங்க பாவம், ஏமாற்றம் தான், தடுமாற்றம் தான். ஆனா இனிமே சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டு மறுஜென்மம் இல்லாம உங்க உடம்புல ஒரு தெய்வ சக்திய பக்குவமா வச்சுக்கிட்டு அவங்க உங்க குலதெய்வத்தை உடம்புல ஏத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா தெய்வ பலமும் தேக பலமும் உங்களுக்கு இருக்கும். செம்மையா வாழ போறீங்க. நீங்க தான் பள்ளத்துல இருந்து மேட்டுக்கு வந்துட்டீங்க. இந்த தரணிய ஆளக்கூடியவங்களும் நீங்க தான். ஆடு மாடு வாங்கி ஏக்கர் கணக்குல இடம் வாங்கி விடலாம், காரு வண்டி பங்களா வாங்கி வரக்கூடிய தருணமும் உண்டு, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய தருணமும் உண்டு. நீங்க தொட்டதெல்லாமே விளங்க போகுது. பெரிய பெரிய ஸ்டாருங்க எல்லாமே மகர ராசி தான். அந்த ஸ்டாருங்களையே ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கோம் சனீஸ்வர பகவான். மத்தவங்க எல்லாம் பயப்படாதீங்க, என்னடா நம்மளா, நம்மளுக்கு உங்களுக்கு மேல இருக்காங்க ஸ்டார்ஸுங்கெல்லாம். விரல விட்டு என்ற மாதிரியான ஒரு ஸ்டார்ஸ் எல்லாமே மகர ராசிக்காரங்க தான். அவங்களையே ஆட்டி படைச்சிருக்கு சனி பகவான்.
பயப்படாதீங்க, ஏதோ உயிர் வாழ்றமேன்னு பாருங்க. கோடி கணக்குல பணம் இருந்து கூட 5 இட்லிக்கு மேல சாப்பிடாத நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஏமாத்துறோம். நீங்க இனிமே தான் நல்லா இருக்க போறீங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கை செழிப்பாக போகுது. போதும் நீங்க பட்ட துன்பம். ஒரே ஒரு ருத்ராட்சம் அணிஞ்சவங்க தலை தப்பிச்சிச்சு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வேணும்னு கேட்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில வருவேன். அங்க வந்து ஒரு ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, உங்க வாழ்க்கை சக்சஸ் நடக்கும். சனி பகவானும் முருக கடவுளும் ஒரே காரகத்தன்மை, ஒரே குணாதிசைகள்ல உடையவங்க. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வடபழனி வந்து சாமியை பாருங்க. மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. 2025 செப்டம்பர் மாசத்துக்கு உண்டான பலன்கள் 12 ராசிக்காரர்களும் யோகம்தான், சுபிக்ஷந்தான் கிடைக்கும். சின்ன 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 வழிமுறைகள், தன்னுடைய முன்னோரையும் தன்னுடைய குலதெய்வத்தையும் தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையும் முறையா வழிபட்டாலோ, தானங்கள் பண்ணாலோ, தவங்கள் பண்ணாலோ இருக்கிற இடத்துல இருந்து, இல்ல every morning 6 to 7 ultra violet கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், அந்த ரேடியேஷன் நம்ம தலைமையில படுற மாதிரி ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாலோ உங்க வாழ்க்கை தெளிவாகும். எல்லாரும் ஜோசியம் ஜோசியம் கேட்டா அலையக்கூடாது. நோய் நோயின்னு ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது. கோர்ட்டு கேஸ்ன்னு வம்பு தும்புன்னு அலையக்கூடாது. அவங்கவுங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழுங்க. டைம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை வடபழனி முருகன் கோயிலுக்கு வாங்க, எம்பெருமான தரிசனிங்க. 5 முழம் மல்லிகைப்பூ வாங்கி குட்டி குட்டியா கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. கோயில் வாசல் கிழக்கு கோபுரம் வாசல்ல குளத்தாண்ட தான் உட்காந்துருப்பேன். அங்க வந்து ஒரு ருத்ராட்சம் வாங்கிக்கிங்க, கயிறு வாங்கிக்கிங்க. என்ன நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ல KGF கருப்புசாமின்னு டைப் பண்ணீங்கன்னா என் தாம்பரம் வீட்டு அட்ரஸ் லொக்கேட் கொடுத்துருக்காங்க. வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வந்தா 3 எலுமிச்சம்பழம், வெத்தலை 15 ரூபாய் வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் வாங்கிட்டு வாங்க. உங்க மனக்குறைகளை போக்குறதுக்கு அம்பாளுடைய அனுகிரகமோ முனீஸ்வரனுடைய அனுகிரகமோ அகோர வீரபத்தருடைய அனுகிரகத்துல ஒரு பொருள் தருவேன். இது ஈச்சன் தொடப்பம், ஆனா இது துடைப்பம் கிடையாது. மகாலட்சுமி. யாரு ஜோசியம் பார்க்க வராங்களோ எல்லாருக்கும் இது நான் கொடுப்பேன். உங்க வீட்டுல சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், நோய் போகும், பேய் போகும், கஷ்டம் போகும், கடன் போகும், அற்புதமா வாழக்கூடிய.